எப்ப sasikala விட்டு நம்மளுடைய o panneerselvam அவர்கள் தனியாக பிரிஞ்சு வேற ஒரு அணியினரா மாறினாரோ அந்த நொடியிலிருந்து panneerselvam த்துக்கு ஆதரவாளர்கள் தமிழகத்துல அதிகரித்துக் கொண்டே வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு நிகராக deepaக்கு தான் வந்துட்டு அதிக ஆதரவாளர்கள் இருந்தாங்க. தற்போது deepaவின் கட்சியும், அதாவது deepaவுடைய எம்ஜிஆர் அம்மா deepa பேரவையும் வந்துட்டு கொஞ்சம் மோசமான நிலையை சந்தித்திருப்பதனால மீண்டும் நம்மளுடைய o panneerselvam அவர்களுக்கு ஆதரவாளர்கள் அதிகரித்துக் கொண்டே வந்துட்டு இருக்காங்க. மேலும் அஇஅதிமுகவின் எம்எல்ஏக்கள் அதிக பெரும்பான்மையோர் மீண்டும் panneerselvam த்தின் பக்கமே வர இருப்பதாக தகவல்கள் சமூக வலைதளத்தில் வெளிவந்த வண்ணமே இருந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. தற்போது மக்கள் கேட்கும் கேள்விக்கு பதிலளிக்கும் நிலையில் panneerselvam தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதே உண்மையான நிலை. இதனால் மக்கள் பெரும்பான்மையோர் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தாங்கள் முதலமைச்சராக இருந்தபோது எதற்காக ஜெயலலிதா அம்மையாரின் மரணத்தின் மர்மம் குறித்து பேசவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனாலதான் வந்துட்டு panneerselvam தற்போது கதறி கதறி அழுது வந்துட்டு இருக்காராம். அதாவது என்னுடைய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக sasikalaவின் பெயரை முன்மொழிந்ததுதான் அப்படின்னு நம்மளுடைய panneerselvamே ஒத்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, நான் இடைக்கால முதலமைச்சராக இருந்த பொழுது ஜெயலலிதா அவர்கள் கூட எனக்கு மரியாதை கொடுப்பார்கள். ஆனால் தற்போது ஜெயலலிதா அவர்கள் இறந்தவுடன் sasikala குடும்பத்தினரும் sasikalaவும் எனக்கு சிறிதளவு கூட மரியாதை வழங்குவதே இல்லை. மேலும் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது ஒரு முறை கூட ஜெயலலிதாவை பார்ப்பதற்கு என்னை அனுமதிக்கவே இல்லை அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு இருக்கார் நம்மளுடைய o panneerselvam. அது மட்டும் இல்லாம sasikala அவர்களை பொதுச் செயலாளர் பதவிக்கு நிர்பந்தத்தின் காரணமாகவே அவர் பெயரை முன்மொழிந்ததாக தற்போது தான் செய்தது தவறுதான் அப்படின்னும் கண்ணீர் விட்டு கதறி மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளித்து வந்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய panneerselvam. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.